வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கலெக்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. டெலிஃபோன் வந்து பார்த்திங்கன்னா மர டெலிஃபோனுங்க. இன்னமும் இதெல்லாம் டயல் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வேலை செய்யும். இந்த ஜீரோலேருந்து கரெக்டாக அந்த ஜீரோ வந்தால் இதுதான் ஜீரோ விழுவும் கரெக்டாக. அதே மாதிரி 8லேருந்து 8 வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வரணும், கரெக்டாக வேலை செய்யும். இந்த பாக்ஸ் மாடல் கிராம் போன் முத கூட ரன்னிங்கில் தாங்க இருக்குது. அடுத்து நாணயத்தை பார்க்கலாம் வாங்க. 50 பைசா, 1 ரூபா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் புழக்கத்தில் தான் நாணயம் தான். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பழமை மாறாமல் இருக்குது. 1 ரூபா 2 ரூபா காயினுங்க. பெரிய 1 ரூபா 1970லேருந்து இந்த காயின்லாம் வெளியிட்டிருப்பாங்க. அந்த காயின்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போதே அந்த வரலாறு நமக்கு தோணுது. 2 ரூபா காயின் முதல் முதல்ல வெளியிட்டு 2 ரூபா காயின் பெரிய இந்தியா மேப் போட்டிருக்காங்க. இந்த காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1982 வெளியிட்டிருப்பாங்க. இந்த காயினும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நிறைய வச்சுருக்கோம். இந்த கிராம் ஃபோன் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது பாருங்கள். கிளியர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கிராம ஃபோனும் ரன்னிங்கில் தாங்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் கரண்ட் தேவை கிடையாதுங்கிறதுக்கு கை மேனுவலே சுற்றுறது தான். இன்னமும் பழமை மாறாமல் ரன்னிங்கில் தான் இருக்குது. யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்டு ஃபுல்லாக ஃபாரின் காயின், எல்லாம் கண்ட்ரி காயின் இருக்குங்க. எந்த காயின் வேணுமாலும் நீங்கள் ஒன்றா எடுத்துக்கலாம். 20 பைசா தாமரை பூ காயின், 10 பைசா பித்தளை நிக்கல், 1 பைசா காப்பர் நிக்கல், காப்பர் பித்தளை காயினுங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். காயினை பார்க்கும்போதே பாருங்கள் உங்களுக்கு தெரியும். இந்த காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேல்ஸுக்கு தான் வச்சுருக்கு. யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
வாங்குறதுல இருக்கிறதுல.